A P C நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சரவையில ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. தமிழ்நாடு துணை முதலமைச்சராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அந்த பதவி அவருக்கு வழங்கியதில் இருந்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். திமுக போன்ற ஒரு பெரிய கட்சியில் அடுத்த தலைவர்கள் உதயநிதியை தவிர்த்து வேறு யாரும் இல்லையா அப்படின்ற கடுமையான விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்கின்ற அந்த விமர்சனம் சரியானது. அதுதான் எதிர்கட்சிகளின் வேலை. விமர்சனம் இல்லாமல் எந்த பதவிக்கும் யாரும் வர முடியாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கூட எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தியை விமர்சனம் செய்தார்கள். இப்படி தொடர்ந்து எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்து கொண்டே இருக்கும். அதையும் கடந்து ஒரு கட்சியை வழிநடத்துவதற்கு அந்த கட்சியினுடைய எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரத்தை நியமனம் செய்வது அந்த கட்சியினுடைய தலைவர்களுடைய கடமை. அதுதான் இப்போது செய்திருக்கிறார்கள். இந்த விமர்சனம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஈரோட்டில் பிறந்த தந்தை பெரியார், அவருக்கு அடுத்த தளபதியாக காஞ்சிபுரத்தில் இருந்து பேரறிஞர் அண்ணா உருவானார். அவர் உருவாக்கப்பட்ட தலைவர் அல்ல, உருவானார். தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு உருவான தலைவர். காஞ்சிபுரத்தில் பிறந்த அண்ணாவிற்கு அடுத்ததாக திருக்குவளையில் பிறந்த கலைஞர் கருணாநிதி உருவானார். அவர் உருவாக்கப்பட்ட தலைவர் அல்ல, தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு உருவான தலைவர். அதற்கு அடுத்தது அந்த கட்சியில தளபதி மு க ஸ்டாலின் உருவானார். ஏறத்தாழ அவர் கூட உருவாக்கப்பட்ட தலைவர் என்று சொல்ல முடியாது, அது உருவான தலைவர் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா மறைந்த பின்பு இந்த கட்சியை திமுகவை எப்படி வழி நடத்துவது, அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்த்துவது என்று காஞ்சிபுரத்தில் ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டிற்கு பத்தொன்பது வயது அன்று ஸ்டாலினுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அன்றைய ஸ்டாலினுக்கு பத்தொன்பது வயது. அந்த பத்தொன்பது வயது இளைஞர் அமைதியா இருக்காமல் சென்னையில் இருந்து எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு ஜோதியை ஏற்றிக்கொண்டு தனக்கென்று இளைஞர்கள் பட்டாளத்தை திரட்டி கொண்டு அந்த மாநாட்டிற்கு கொண்டு போய் சேர்த்தார். அதனுடைய தியாகம் தான் இன்றைக்கு முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறார். அதன் பின்னர் எழுபத்தி ஆறுல மிஸ்ஸா வந்தபோது அந்த சட்டத்தின் கீழே தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டு, அன்னைக்கு அப்பா முதலமைச்சர், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரின் மகனை துடிக்க துடிக்க காவல்துறையினர்கள் தூக்கி கொண்டு செல்கிறார்கள், அள்ளி கொண்டு செல்கிறார்கள். அப்படி அள்ளி கொண்டு செல்லும் போது அவரை சிறையில் வைத்து பூட்ஸ் காலாலே மிதித்து சித்திரவதை செய்தார்கள். அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சிட்டிபாபு என்பவர் ஸ்டாலினுக்கு பதிலாக உதவி வாங்கி மிதி வாங்கி இறந்தே போனார். அந்த அளவுக்கு தியாகங்களை செய்தவர் தான் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அவர் ஒன்னும் லேசா அந்த பதவிக்கு வந்தல, ஆனா கலைஞருடைய வாரிசு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்னைக்கும் இருந்தார்கள். அவருக்கு அந்த பதவி அன்னைக்கு கூட அவருக்கு குடும்பத்துல பெரிய நெருக்கடி இருந்தது. ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சரா நியமனம் செய்ய போதிருக்கும் போது அவருடைய அண்ணன் அழகிரி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். அவங்க குடும்பத்திலேயே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது பெரிய நெருக்கடிக்கு பின்னாடிதான் துணை முதலமைச்சர் பதவி மு க ஸ்டாலினுக்கு கிடைத்தது. இன்று அந்த போன்ற எந்த எதிர்ப்புகளும் கிடையாது. ஆனா சுலபமாக தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதலமைச்சர் இப்போது வழங்கப்பட்டுள்ளது. அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக இளைஞரணி செயலாளராக நியமனம் செய்யும் போதே அந்த கட்சியினுடைய அடுத்த முகமாக அவரை பார்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருக்கு முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினரும் முதல் முறையாக அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. அப்போதே அவர் திமுகவினுடைய அடுத்த முகமாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில நேற்று புதிய அமைச்சரவை மாற்றம் நடந்தது. இந்த மாற்றம் கடந்த மூன்று மாதமாக இன்று நடக்கும், நாளை நடக்கும், நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னாடி நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டதுதான். பட் இந்த மாற்றம் முதலமைச்சர் சொன்னது வரை மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படி என்று சொன்னார். பதவியிலிருந்து நீக்கப்பட்ட மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், கே ராமச்சந்திரன் ஆகிய மூன்று பேரும் பெரிய அளவில் ஊழல் குற்றச்சாட்டுகள் செய்து அதன் மூலமாக புகார்கள் வந்து அதன் அடிப்படையில பதவி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் அல்ல. இன்றைய காலகட்டத்திற்கு சில நெருக்கடியின் காரணமாக சிலருக்கு அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டிய நிர்பந்தம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில மனோ தங்கராஜை தான் நீக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மனோ தங்கராஜ் வந்து பியூரான கட்சிக்காரர், சின்ன வயதிலிருந்தே திமுக குடும்பத்தை சேர்ந்தவர், பெரியாரினுடைய கொள்கைவாதி. நேற்று அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்ட பின்பு அவருடைய இல்லத்தில் வந்து சோகமாக இருந்தார்கள் என்று தகவல் வந்தது. உண்மையில் அது வருத்தத்துக்குரியதான், பட் ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வு அது. ஆனா செஞ்சி மஸ்தான் அவர்கள் அதை வந்து ஒரு கேஷுவலாவே எடுத்துட்டார். ஆனா செஞ்சி மஸ்தான் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சாதாரணமான ஆள் கிடையாது. எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஏழு அந்த காலகட்டத்திலாம் திமுகவினுடைய தரைப்படை தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செஞ்சி ராமச்சந்திரன் ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்டத்துல, தென்னார்காடு மாவட்டத்துல அவர் தான் மாவட்ட செயலாளராக இருந்தார். அந்த தரைப்படை தளபதின்னு சொல்லக்கூடிய செஞ்சி ராமச்சந்திரனுக்கு நேர் எதிராக களத்தில் நின்று அன்று கட்சியை வளர்த்தவர் செஞ்சி மஸ்தான். சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் மாவட்ட செயலாளருக்கு போட்டி போட்டாருன்னா செஞ்சி மஸ்தானும் அதுக்கு ஈக்குவலா சமமா ஃபைட் பண்ணி அந்த மாவட்ட செயலாளரை பிடிக்கிறதுக்காக போராடியவர். எந்த விதமான நெருக்கடியான காலகட்டத்திலையும் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தார். அதான் செஞ்சி மஸ்தானுடைய விசுவாசம். அதன் பின்னர் இப்போது ஆட்சிக்கு வந்த பின்பு அவருடைய மகன், மருமகன் எல்லோரும் கட்சி பதவியை வைத்துக் கொண்டு தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று ஒரு விமர்சனத்தை எழுப்பினார்கள். அந்த விமர்சனத்தினுடைய அடிப்படையில செஞ்சி மஸ்தான் அவர்களிடம் இருந்த திமுக மாவட்ட செயலாளர் பதவியும் பறித்தார்கள். இறுதியாக அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் நேற்று புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் போது ஆளுநர் மாளிகைக்கு வந்திருந்தார். அதுதான் செஞ்சி மஸ்தான். பதவியே இல்லாத போனாலும் கொஞ்சம் கூட தயங்காமல் அந்த மாளிகைக்கு வந்திருந்து தன்னுடைய பதவியை பறித்து மற்றவர்களிடம் கொடுத்து பதவி பிரமாணம் நடந்ததை நேரில் நின்று அழகு பார்த்தவர் Senji Masthan. Is a great person. அதுக்கடுத்து கே ராமச்சந்திரன். இவர்கள் மூணு பேரும் பதவியை பறிக்கப்பட்டு புதியதாக கோவி செழியன். அது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உயர்கல்வித்துறை எப்போதுமே வந்து அதாவது அமைச்சரவையில சாதி ரீதியா ஒரு கணக்கில வச்சு அந்த அடிப்படையில தான் வந்து முதலமைச்சர் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஐந்தாறு இடங்கள்ல இருப்பாங்க. ஆனா முதல் முறையாக அமைச்சர் பொன்முடியிடம் இருந்த உயர்கல்வித்துறையை வாங்கி கோவி செழியனுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது சமூக நீதியினுடைய மிக முக்கியமான ஒரு அடித்தளமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தது ஒரு வருஷம் நான்கு மாதம் இருபது நாள் இதற்கு முன்னாடி ஆவடி சாமு நாசரிடம் இருந்த அமைச்சர் பதவியை பறித்தார்கள். அந்த பதவியை ஏன் கொடுத்தாங்க, அதுக்கு பின்னாடி அந்த பதவியை ஏன் பறிச்சாங்க, என்ன காரணத்துக்காக பறிச்சாங்க அப்படின்னு அவருக்கே தெரியாம குழம்பி போயிருந்தார். பெருசா ஊழல் பண்ணல, பெரிய தவறு எதுவும் பண்ணல, இந்த நிலையில என்கிட்ட இருந்த பதவி ஏன் பறித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பேசும்போது சொல்லுவார். அப்படி இருந்த ஒரு நபருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று சேலத்து ராஜேந்திரன் அவர்களுக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்ததாக இன்னூர் ஏக்நாத் ஷிண்டே செந்தில் பாலாஜி என்று அவரை வர்ணித்து அவரிடம் ஏதாவது திமுகவை பற்றியும் முதலமைச்சர் குடும்பத்தை பற்றியும் முதலமைச்சரை பற்றியும் தகவல்களை கேட்டு திமுகவை சிதைத்து விடலாம் என்று கனவு கண்டார்கள். அந்த கனவுகளை அத்தனையும் தவிடு மொழியாக்கி நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறை தண்டனை அனுபவித்து ஜாமீனில் வெளியே வந்த செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார்கள். இது அத்தனையும் தவிர்க்க முடியாத ஒரு மாற்றங்கள். இது அத்தனைக்கும் முத்தாய்ப்பாக திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய அடுத்த முகமாக பார்க்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இப்போது அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உள்ள நடைபெறப் போகின்ற சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் அவரு கட்டாயம் வெற்றியை பெற்றே தீர வேண்டும். ஆனால் நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறபடி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அரசியலுக்கு வருகிறார். அவருக்கு பின்னாடி லட்சம் லட்சம் தொண்டர்கள், இளைஞர்கள் உள்ளார்கள். அதற்கு ஈடு செய்ய உதயநிதிக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவ்வளவு பெரிய ஒரு நிர்பந்தத்தை உதயநிதிக்கு வைக்க வேண்டாம். ஆனால் உதயநிதி படிப்படியாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஒரு சீனியர் மோஸ்ட் தலைவர்களை எப்படி கையாள வேண்டும், இந்த மாவட்ட செயலாளர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இப்போதே அவருக்கு அமைச்சராக இருக்கும் போது ஒரு பத்து அதிகாரிகளை அவர் கையாண்டார். இப்போது துணை முதலமைச்சர் என்றால் ஏறத்தாழ ஒரு இருபது முப்பது ஐ ஏ எஸ் அலுவலர்களையும் மற்ற அதிகாரிகளையும் கையாள வேண்டிய, பார்க்க வேண்டிய, அவர்களோடு பழக வேண்டிய, பேச வேண்டிய, அந்த கோப்புகளை பார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அரசாங்கத்தை எப்படி நடத்த வேண்டும் என்பதையும் அவரே கற்றுக்கொள்வார். திமுகவை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று சீனியர்களிடம், மாவட்ட செயலாளர்களிடம் அவர் கற்றுக்கொள்வார். கற்றுக்கொண்டு திமுகவின் அடுத்த முகமாக அவர் வளர்ந்து வருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கான அந்த தகுதியும் திறமையும் இருக்கிறது என்பதை கடந்த காலங்களில் அவர் நிரூபித்து விட்டார். அதனால வந்து அவருக்கு இனிமேதான் புதுசா வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு நிர்பந்தம், அவருக்கு கண்ணுக்கு எதிராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நெருக்கடி என்ன என்றால், அரசியல் ரீதியாக அவருக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லை. தங்க தாம்பலத்தட்டில் வைத்து கொடுத்த அளவுக்கு அவருக்கு இன்றைக்கு பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு விமர்சனம் செய்வதற்கோ அவரை அவரை எதிர்ப்பதற்கோ இன்று திமுகவிலும் சரி எதிரணியிலும் சரி இன்று ஆட்கள் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்கள்ல அவர் எப்படி அந்த தேர்தலை கையாண்டு எப்படி வெற்றி பெறப் போகிறார், அதற்கு அடுத்தது திமுகவை எப்படி வழிநடத்தப் போகிறார் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் தற்போது வரை அந்த பதவி அவருக்கு கொடுத்திருப்பது இன்றைய காலகட்டத்தில் திமுக எடுத்திருக்கக்கூடிய ஒரு சரியான முடிவு என்பதை நாம் கருத வேண்டும். அதை அந்த கட்சியை சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களும் தலைவர்களும் அதை மனதார ஏற்றுக்கொண்டுதான் தற்போது இருக்கிறார்கள். ஏன் என்றால் அடுத்த நிலை தலைவர்கள் யார் என்று காட்டாமல் அவர் கட்சியை விட்டுவிட்டால் இன்று அதிமுக படும் சிரமங்களை நாளைக்கு திமுகவும் படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே அவருக்கு இளைஞரணி பதவியை கொடுத்து திமுகவின் அடுத்த முகம் என்று அடையாளம் காட்டினார்கள். அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்று துணை முதலமைச்சர் பதவியை வழங்கப்பட்டுள்ளது. உண்மையில் அது வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பு அவர் திமுகவை எப்படி அரியாசனத்தில் உட்கார வைக்கப் போகிறார், எப்படி வழிநடத்தப் போகிறார் என்பதை பொறுத்துதான் அடுத்த கட்டமாக அவருடைய திறமையை மதிப்பிட முடியும். நன்றி, வணக்கம்.